பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
சிவனொளிபாத மலைக்கு வந்த இடத்த தேயிலை தோட்டத்தில் வேலை செய்கிறவோட கொஞ்சம் கதைச்சினாங்க. அது இந்த வாழ்க்கை நடைமுறை, இப்போ வாழ்ந்து இருக்க நிலைமை எல்லாத்தையும் பற்றியும் கதைச்சோம். அவங்க உண்மையிலேயே கஷ்டப்பட்டு வாழ்கிறாங்க. நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. நாங்கள் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. எங்களால் முடிஞ்ச ஒரு சிறிய பதிவு பாருங்க. நன்றி.
வீடு இருக்குங்க. நான் கல்யாணம் முடிச்சு இந்த ஊருக்கு வீட்டு தானே வந்து இருக்கிறோங்க. இங்க சொந்த ஊர் மஸ்கிரியாங்க.
ஓ, உங்களுக்கு சொந்த வீடு? ஆ ஆஹா.
கல்யாணம் முடிச்சது பி சைடு. அங்க இருந்து இங்க வந்து வேலை செய்யறேன்.
மன்னிக்கணும், உங்களை அலை கலைக்கிறோம்.
ஆயிரத்தி முந்நூறுரூவா உங்களுக்கு படி செலவு காணுமா?
பத்தாதுங்களே ஒரு நாளைக்கு. ஸ்கூலு சாப்பாடு விலை தான் கூட, சாமான் விலை.
ஆ, அதானே என்ன.
ஒரு கிலோ உப்பு வந்து முந்நூறுரூவா, ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்தா எவ்வளோ சாமான் வாங்குவீங்க ஒரு நாளைக்கு? வேலைக்கு வந்தா மட்டும் இப்போ முப்பது நாள் வேலை கொடுத்து வேலைக்கு வந்தா சம்பளம் இருக்கும், கவர் பண்ணிட்டு போகலாம்.
ஓ,
இல்லாட்டி நாங்க சுகமுள்ள காய்ச்சி அப்படின்னு வீட்டுல இருந்தா கூட அந்த சம்பளத்தை எங்களுக்கு எடுக்க இயலாது.
கிடைக்கல. அதுதான் என்ன, அதான் சொன்னான் அவர்.
அப்ப எடுக்கிற சம்பளத்துக்கு ஏத்த மாதிரி தான் சாமானும் வாங்க.
நீங்க நீங்க நினைச்ச டைம் லீவ் எடுக்கலாமா?
இல்லை
நீங்க நினைச்ச டைம் லீவ் எடுக்கலாம்.
இல்லை, லீவ் எடுக்கணுமா?
விளங்கல.
நீங்க நீங்க எந்த டைம் வேணாலும் லீவ் எடுக்கலாமா?
நீ ரெண்டு நாள் மூணு நாள் தான் லீவ் எங்களுக்கு. இப்போ சுகம் இல்லைன்னா அதுக்கு முன்னுக்கு நாங்கள் மெடிக்கல் கொடுக்கணும்.
லீவா? மெடிக்கல் கொடுக்கணும்.
ஓ,
லீவு வேணும், இத்தனை நாள் எங்களுக்கு வேலைக்கு வர இயலாது, சுகம் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்தா தான் நாங்கள் அடுத்து வேலைக்கு வரலாம்.
ம்
திருப்பி வேலைக்கு வரலாம்.
அதுக்கு சம்பளம் தர மாட்டாங்க.
அதுக்கு சம்பளம் தர மாட்டாங்க, எடுத்தா மட்டும்தான் சம்பளம்.
நார்மலா ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ எடுப்பீங்க?
என்ன
எடுங்க வீடியோ எடுக்கிறேன்.
எத்தனை கிலோ எடுப்பீங்க ஒரு நாளைக்கு?
வீடியோ
நார்மலா
ஒரு நாளைக்கு இருபது கிலோ எடுப்போம்.
இதெல்லாம் கதைக்கிற வீடியோ எடுக்கல உங்களுக்கு சொன்னாங்க.
இருபது கிலோ
எடுத்துட்டு கொஞ்சம் உங்களை கணக்கு எடுத்து என்ன
எடுங்க எடுங்க, ஃபுல்லாக எடுங்க
எடுக்கணும் எங்களுக்கு பேருக்கு. கொழுந்து இருந்தா மட்டும்தான் நாங்க மிச்சம் வைப்போம். கொழுந்து இல்லாட்டி மிச்சம் வைக்க மாட்டோம்.
எடுங்க, எடுக்க.
லோக்கல் தான்.
பதினெட்டு கிலோ கூட எடுக்கிறது கண்டிஷன் கொழுந்து இல்லாத டைம். இப்ப மழை தானா மழைக்கு அதுக்கு கொழுந்து பெருசா வராது.
நான் அம்மாவோட கதைச்சு கொண்டு என்ன வீடியோ எடுக்கிறேன் நீங்கள் ஆக்கி
அதனால பதினெட்டு கிலோ எடுக்கிறது கூட பெரிய ஒரு கண்டிஷனா தான் இருக்கும்.
எடுத்துட்டு எவ்வளோ எடுத்துட்டு
இருக்கிற டைம்ல எடுத்துருவோம் இருபது கிலோ, இல்லாத டைம்ல கொஞ்சம் கஷ்டம்.
இன்னும் அம்மாவோட அதுக்குள்ள கொஞ்சம்
கஷ்டப்பட்டு தான் எடுக்கணும்.
நீங்கள் உங்களோட வீட்டில் நீங்கள் ஒரு ஆள் மட்டும்தான் வேலை செய்வீங்களா?
ஒரு ஆள் மட்டும் தான் வேலை, மற்றவங்க
மற்றவங்க வேலை இல்லை. மற்றவங்க என்ன செய்வாங்க?
பிள்ளைங்க ரெண்டு பேரும் படிக்கிறாங்க.
படிக்கிறாங்க.
ஹஸ்பண்ட் வந்து கொழும்புல வேலை செய்கிறாரு.
ஆ, அவர் கொழம்புல. ஆ, நீங்கள் இங்கே தேயிலை தோட்டம், உங்கள் ஹஸ்பண்ட் அங்கே கொழம்புல வேலை.
கொழும்புல அவர் ஹோட்டலில் வேலை செய்கிறார், இடியாப்பம் செஞ்சு வேலை செய்கிறார்.
ஆஹா ஆஹா.
அவர் எடுக்கிற சம்பளத்துலேயும் நாங்கள் எடுக்கிற சம்பளத்துலேயும் தான் கொண்டு போகிறோம். பிள்ளைங்களை படிக்க பிள்ளைங்களை படிக்க வச்சுக்கிட்டு கொண்டு போகிறோம்.
சமாளித்து கொண்டு போகிறீங்க. ஆ ஆ ஆ.
இது பொம்பளை ஆக்கள் மட்டும்தான் இந்த வேலை செய்யறா, இல்லை ஆம்பளை ஆக்கள் செய்யணும்?
ஆம்பளாக்கள் வேலை செய்கிறாங்க.
செய்யறாங்க.
கொழுந்து எடுப்பாங்க, பில்லு வெட்டுவாங்க, பாசம் தொடப்பாங்க, எல்லாம்
ஆ ஆ.
காலையில் எத்தனை மணிக்கு காலையில் எத்தனை மணிக்கு வந்து எத்தனை மணிக்கு முடியும்?
செய்வாங்க. இப்போ ஆம்பளை காலையில் எட்டு மணிக்கு வருவோம், மூன்றரை மணிக்கு போவோம்.
முடிவு. ஓ, சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு கொண்டு வர.
மூன்றரை மணி நாலு மணி ஆகும் போகிறதுக்கு. ஓ, மூன்றரை மணி நாலு மணி ஆகும் நான் போகிறதுக்கு.
ஆம்பளை ஆக்களும் சம்பளம் ஒரே சம்பளம் தான்.
ஒரே சம்பளம் எல்லாத்துக்கும்.
ஏன் எங்களை
இங்கே கிட்டடியில் இருக்கா தேயிலை ஃபேக்ட்ரி?
ஆனால்
இந்த தேயிலை இது தயாரிக்கிற இடம் கிட்டடியில் இருக்கணும் என்ன?
ஓ இருக்குது, ஸ்டோர் இருக்குது தனி.
ஆஹா, இங்கே இருக்கு.
ஓ ஃபேக்ட்ரி பங்களா இருக்குது, ஃபேக்ட்ரி இருக்குது, எல்லாமே இருக்குது.
ஆஹா,
இங்கேருந்து டிராக்டர் வந்து ஏற்றிட்டு போவாங்க மலைக்கு மலைக்கு.
எல்லாமே இருக்கு. பனியை. ஆ ஆ
எங்களுக்கு வந்து ஏற்றிக்கிட்டு போயிடுவாங்க. நிறுத்திட்டு நாங்கள் அடுத்த மலைக்கு போயிடுவோம்.
ஆஹா.
ஏற்றிக்கிட்டு எல்லாம் நாங்கள் தான் செஞ்சுக்கணும். பில்லு பிடுங்கி அவ்வளவும் வேற ஒடிச்சு கிடிச்சு எல்லாம் செஞ்சுக்கணும்.
எல்லாம் நீங்களே செஞ்சு தரணும்.
செஞ்சுக்கணும். கொஞ்சம் கூடுதலாக பில்லு இருந்தால் ஆளை போட்டு பிடுங்கி தருவாங்க ஆம்பளை.
ஆஹா. மற்றபடி நீங்களே எல்லாம் விதண்டும் பொழுது புள்ள பிடிங்க பிடிங்க செய்ய வேண்டிய.
எல்லாம் செஞ்சுக்கணும்.
இதுக்கு பசலை ஏதும் போடுறதா?
ஆனால் ஆ போடுவாங்க, உரம் போடுவாங்க, எல்லாம் செய்வாங்க.
பசலை ஏதும் போடுறதா?
உரம் போட்டாலும் பில்லு கூடிரும் எங்களுக்கு மழை டைமில்.
ஆ ஆஹா
பில்லு கூடுனாலும் அதுக்கு ஒரு சில டைமில் நாங்கள் பிடுங்குவோம், ஒரு டைமில் ஆம்பளை.
ஆஹா. இப்போ இப்போ உங்களோட பிள்ளைகள் எல்லாம் படித்து படித்து வேறு இடங்களில் வேலையை போய் கொண்டிருக்காங்க.
இல்லைங்க, இப்போ தான் ஒருத்தர் ஓலவல் செய்கிறாரு, ஒருத்தர் ஏலவல்.
ஆ, அதான் படித்து படித்து கவர்மெண்ட் வேலைக்கு போய் கொண்டிருக்காங்க, அப்படிதானே?
கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னாலும் அவங்களும் நாம கஷ்டப்பட்டு வேலை செய்யறதை மெனக்கெட்டு படிக்கணும்.
இல்லை, நார்மலாக நோ நார்மலாக எல்லாருமே இப்போ உங்களை விட மற்ற எல்லாரும் மற்ற
படிச்சா மட்டும்தானே கவர்மெண்ட் போக இயலும். மற்றவங்க டீச்சிங் அப்படி செய்கிறாங்க. நம்மளை விட மற்றவங்க பிள்ளைங்க இருக்கிறாங்க. ஒரு சிலர் குறிப்பிட்டவங்க வேலை செய்கிறாங்க, படித்து காகிதத்தை வச்சு வேலை செய்கிறாங்க, டீச்சர்ஸ் அப்படி வேலை செய்கிறாங்க.
ஆ ஆ
மற்றவங்க சில வேலை பிள்ளைங்க இருக்கு, கொழும்புல வேலை செய்யுது, கடையில் வேலை செய்யுது, வருமானம் குறைவு அப்படி இருக்கிறவங்க கடையில் கொழும்புல அங்கிட்டு வேலை செய்கிறாங்க.
ஆஹா
அந்த சம்பாரத்தனை எடுத்து தான் பிள்ளைங்களுக்கு அனுப்புகிறாங்க.
ஆஹா.
அம்மா இது சும்மா சாப்பிட்டா நஞ்சா சாப்பிடலாம்.
இல்லை இல்லை நஞ்சு இல்லை, சாப்பிடுவோம்.
பசியில் நிற்கிறேன்.
வெத் வெத்தில கண்டு எங்களுக்கு எடுக்க வேண்டாம், எடுக்கலுமா?
வெத்தலை கண்டு இங்கிட்டுனா எடுக்க
எடுக்கலாம். வெத்தில எப்படி உருவாக்குறது?
வெத்தலை வந்து இங்கிட்டு உருவாக்க மாட்டாங்க, அந்த கொடி வச்சு தான் எடுப்பாங்க.
சாரி சாரி சார், இந்த தேயிலை தேயிலை எப்படி உருவாக்குவாங்க?
தேயில வந்து ஒரு சின்ன கன்று வச்சு அதுல இருந்து இந்த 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 இலை இருக்குதானா, இந்த இலை இருக்குதா, இந்த இலை ஒரு துண்டு வெட்டி வைப்பாங்க.
ஆ ஆ ஆமாம்.
இதுல இருந்து அரும்பு புடைக்கும்.
ஆஹா
இந்த அரும்பு புடைச்சி இதை பெருசாக்கி பெருசாக்கி அதை வெட்டி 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 அப்படியே மரத்தை படர விடுவாங்க.
ஆஹா ஆஹா.
படர விருந்து அது திருப்பத்தை கொண்டு ஓ கண்டு வரும்.
அந்த இலையிலேயே கண்டு வரும். அந்த இலையை எடுத்து தண்ணி வச்சா சரி.
ஓ வெட்டி எடுப்பாங்க.
ஆஹா
எடுத்து நட்டு வச்சு கொட்டாண்டில் வச்சு நட்டு வச்சு அது பிற்பாடு அது உருவாக்குவாங்க.
ஆஹா.
உருவாக்கி அதுக்கு பிற்பாடு தான் அது மரம் எடுக்கும்.
ஆ இது வந்து ஒரு குளிரான பிரதேசங்கள்லாம் பாருமே.
ஓ
ஆ ஓகேம்மா, நன்றி.
அன்னைக்கு இருபத்தஞ்சு பேர் வேலைங்க.
சரிங்க,
இங்க எனக்கு அங்கிட்டு எடுக்கிறாங்க, நிறைய பேர் எடுக்கிறாங்க, மேல எடுக்கிறாங்க, அந்த வாகை மரத்துக்கிட்ட எடுக்கிறாங்க.
சரியா.
ஆ சார்,
நீங்கள் இப்போ எந்த நாட்டு குடியுரிமையில் இருக்கிறீங்க?
நாங்கள் இந்திய குடியுரிமையில தான்
இந்தியா குடியுரிமையெல்லாம் நீங்கள் இருக்கிறீங்க. உங்களுக்கு இந்த நாட்டு குடியுரிமை உங்களுக்கு இன்னும் வழங்கப்பட இல்லை. உங்களோட பிள்ளைகளுக்கு
பிள்ளைங்களுக்கும் அதே குடியிருப்புல தான் இருக்கிறோம்.
உங்களுக்கு இப்போ ஒரு வெளிநாடு எங்கேன்னு போகிறேன்னு சொன்னால் உங்களோட பாஸ்போர்ட்
பாஸ்போர்ட் செஞ்சு தான் நாங்கள் போகணும், செஞ்சு தான் போகணும்.
எம்பசி மூலம் பாஸ்போர்ட் செய்து தான் போகணும். அப்போ நீங்கள் இந்திய நாட்டு பர்த் சர்டிஃபிகேட் தான்.
பர்த் சர்டிஃபிகேட் அம்மா அப்பா வந்து இந்தியா பர்த் சர்டிஃபிகேட், நாங்கள் வந்து ஸ்ரீலங்கா.
ஆ நீங்கள் உங்களோட நீங்கள் இந்தியா பிறந்தீங்க?
இந்தியாவில் பிறகு நாங்கள் ஸ்ரீலங்காவில் தான் இருந்தோம்.
ஆ
அம்மாவோட அம்மா மார்களெல்லாம் இந்தியா தானே. இப்போ அவங்க பர்த் சர்டிஃபிகேட் மூலியமாக தானே பிள்ளைங்களுக்கு வரும்.
ஆமாம். ஆஹா.
அதனால அவங்க இந்தியாவுக்கு
அப்போ உங்களுக்கு இந்திய உரிமை தரையில்லை.
உரிமை இல்லை எங்களுக்கு.
இப்போ கிட்டடியில் ஒரு அறிவித்தல் வந்து குடியுரிமை தரப்போகிற மாதிரி
அப்படி ஒன்றும் எங்களுக்கு சொல்லலைங்க, சொல்லலை.
சொல்லலையா? வர இல்லை. ஆ சரி, ஓகே, நன்றி.
தரப்படும்.